இருந்தவரை கொண்டு போய் ஹிந்தியில் பேசி பிரச்சாரம் பண்ணால் எவ்வளோ கோவம் வரும். ஸோ அந்த வகையில் தான் அவர் ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார். அப்புறம் பார்த்துட்டார், நம்ம இவ்வளோ தூரம் கட்சியை வளர்த்து ஹிந்தியில் பேசி பிரச்சாரம் பண்ணுறதுக்கா, ஒரு வன்னிய சங்கத்திலேருந்து ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி பேசினா விட்டுருப்பாரா ராமதாஸ் ஐயா? முடிச்சு கட்டியிருப்பார். நேற்று சொன்னார் பாருங்க, முடிச்சிருவேன் அவனை, கணக்கை முடிச்சிருவேன். கணக்கை முடிச்சிருப்பார். பேசியிருக்க முடியுமா? ஏதாவது போய் பிரச்சாரத்தில் தருமபுரி எம்பி எம்எல்ஏ சீட்டு வாங்குறப்ப ஹிந்தியில் பேசிட்டு இருந்துருவானா?
அவர் அதான் சொன்னார், கணக்கை முடிக்கிறேன்னா என்னங்க?
உயிரோட விட்டுருவாங்களா பாமகவில்? அப்போ எவ்வளோ மன நொந்து போயிருந்துருப்பார் பாருங்க. நெஞ்சமெல்லாம் புண்ணாயிருக்கு தம்பி அப்படின்ற ரேஞ்சில் தான் அவர் இருந்தார். எப்படி அவர் குடும்ப அவருடைய எதிரானவர், இந்திக்கு எதிரானவர், சங்கிக்கு எதிரானவரை கொண்டு போய் மகன் வந்து தூங்கிக்கிட்டு இருந்த வாங்க கடை வரைக்கும் போயிட்டு வரலான்னு வண்டியில் ஏற்றி கொண்டு போய் மோடியை காட்டி அதிலே அவர் வெக்ஸ் ஆகிட்டார்.
அதான் மும்மொழி கொள்கைக்கு எதிரானவர். அவர் வீட்டுல இப்படி ஒரு இதுனா.
வண்டியில் ஏறுங்கன்னு கூட்டி தருமபுரி வரைக்கும் கூப்பிட்டு போயிருக்காங்க, கடத்திட்டு போயிருக்காங்க. அதிலே அவர் வெக்ஸ் ஆகிருந்தவர். சரி ரைட்டு கூட்டணி தம்பி பேசிட்டான்னு பார்த்தா அடுத்து சௌமியா நிற்கிறார்.